வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது HDFC Life Smart Pension Plan 2025 பற்றி முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். உங்களுடைய ஓய்வுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை சுயமானதாகவும் பாதுகாப்பாகவும் வாழ இந்த திட்டம் எப்படி உதவுது என்பதை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். HDFC Life Smart Pension Plan என்பது ஒரு யூனிட் லிங்க்டு பென்ஷன் பிளான். அதாவது இது உங்கள் முதலீட்டை பங்கு சந்தையோடு இணைத்திருக்கும். இந்த திட்டம் non participating and individual pension plan ஆகும். இதன் நோக்கம் என்னவென்றால், உங்களுடைய சேமிப்புகளை உங்களுடைய ஓய்வுக்கு பிறகு சுதந்திரமான வருமானமாக மாற்றுவதே. இந்த திட்டத்தில் முக்கியமான அம்சங்களை பார்ப்போம். வாழ்க்கை முழுவதும் வருமானம், லைஃப் டைம் இன்கம். உங்களுடைய ஓய்வுக்கு பிறகு இந்த திட்டம் ஒரு உறுதியான வருமானத்தை உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் தரும். ஆனுட்டி ஆப்ஷன்ஸ், இதில் வந்து single life annuity, joint life annuity, immediate மற்றும் டெஃபர்ட் ஆப்ஷன் இருக்கிறது. இது வந்து உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். டாப் அப் ஆப்ஷன், நீங்கள் தேவையெனில் கூடுதலாக பணம் செலுத்தி ஆனுட்டியை அதிகரிக்கலாம். அதாவது உங்கள் பென்ஷனை நீங்கள் அதிகரித்து கொள்ளலாம். பார்சியல் வித்ரால், உங்களுடைய உடனடி தேவைக்கு 60 வயதுக்கு பிறகு சிறிதளவு பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். டெத் பெனிஃபிட், பாலிசிதாரர் இறந்துவிட்டால் நாமினிக்கு ஃபண்ட் வேல்யூ வழங்கப்படும். எலிஜிபிலிட்டி மற்றும் பேமெண்ட் டீட்டெயில். நுழைவு வயது 18 வயது முதல் 70 வயது வரை. அதிகபட்ச முழுமையான வயது, அதாவது மெச்சூரிட்டி வயது 80 வயது வரை. பாலிசி டேர்ம், பாலிசி பணம் கட்டும் ஆண்டுகள் 10 வருடம் முதல் 35 ஆண்டுகள் வரை பாலிசி டேர்ம் இருக்கிறது. ப்ரீமியம் பேமெண்ட் ஆப்ஷன், இதில் வந்து single pay, regular pay, limited pay, நீங்கள் எப்படி வேணாலும் பணம் கட்டிக்கலாம். மினிமம் ப்ரீமியம், குறைந்தபட்ச ப்ரீமியம் வருடத்திற்கு 24,000. அதிகபட்ச லிமிட் வந்து இல்லை. உங்களுடைய திறனை பொறுத்து நீங்கள் பணம் கட்டிக்கலாம்.
இந்த பிளான் எப்படி வேலை செய்கிறது? இந்த பிளானில் நீங்கள் வருடம் ஒரு தொகையை முதலீடு செய்கிறீர்கள். அந்த தொகை யூனிட் லிங்க் செய்யப்பட்டு பண்டுகளில் முதலீடு செய்யப்படும். பாலிசி முடிவில் நீங்கள் ஆனுட்டி வாங்க அதை பயன்படுத்தலாம். அதாவது உங்கள் சேமிப்பு உறுதி செய்யப்பட்ட மாத வருமானமாக, அதாவது கேரண்டி இன்கமாக மாறும். இது யாருக்கெல்லாம் பொருந்தும்? இந்த பிளான் யாருக்கெல்லாம் பொருந்தும் என பார்க்கலாம். ஓய்வுக்கு பிறகு உங்களுடைய வாழ்வை சுயமான வாழ்வாக வாழ விரும்புபவர்களுக்கு இது பொருந்தும். அதே போல் நிதி பாதுகாப்பு, ஃபைனான்சியல் செக்யூரிட்டி தேவைப்படுபவர்களுக்கு இது பொருந்தும். அதே போல் தீவிர சேமிப்பு பழக்கத்தை விரும்புபவர்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். இதில் நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். டாக்ஸ் பெனிஃபிட், ஐடி சட்டம் 80C மற்றும் 10(10A) படி நமக்கு டாக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும். மேலும் இதில் மார்க்கெட் லிங்க்ட் குரோத், பங்கு சந்தை சார்ந்த வளர்ச்சி இதில் கிடைக்கும். மேலும் நம்முடைய ரிட்டையர்மெண்ட் செக்யூரிட்டி நமக்கு கிடைக்கும். இதில் என்ன குறைகள் இருக்குன்னா, மார்க்கெட் ரிஸ்க், பங்கு சந்தையை பொறுத்து நம்முடைய வருமானம் குறைவோ அல்லது அதிகமோ ஆகும். அதே போல் இதில் பார்சியல் வித்ரல் அதிகமாக எடுக்க முடியாது. மேலும் இதில் சில சார்ஜஸ் இருக்கும். அதாவது fund management, policy admin fees, இது போன்ற சார்ஜ் இதில் இருக்கும். நண்பர்களே, HDFC Life Smart Pension Plan என்பது உங்களுடைய ஓய்வு காலத்திற்கான ஒரு பாதுகாப்பான முதலீடு. நீங்கள் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? அல்லது வேற ஏதாவது கருத்து இருக்கிறதா? கமெண்ட்ஸில் உங்கள் கருத்தை பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் நம்முடைய Digital Tamil TV சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் அதில் ஒரு குறிப்பு, இந்த வீடியோ எஜுகேஷ்னல் பர்பஸ் ஒன்லி. உங்களுக்கு ஃபைனான்சியல் அட்வைசர் இருந்தார் அப்படின்னா அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.